ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். அக்டோபர் 28ஆம் தேதியான இன்று இரண்டாவது முறையாக தங்கத்தின் விலையில வந்துட்டு மாற்றம் வந்திருக்குங்க. காலையில் ஒரு கிராமுக்கு 150 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 11,300 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில தற்பொழுது பார்த்தீங்கன்னா தாறுமாறாக குறைஞ்சிருக்குங்க. எவ்வளவு குறைஞ்சி என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தற்பொழுது இருக்கக்கூடிய நிலவரப்படி பார்க்கும் பொழுது சர்வதேச அளவில் தங்கத்தின் விலை வந்துட்டு நல்ல ஒரு சரிவில் இருந்துட்டு இருக்குங்க. நாளை காலை தங்கம் விலை வந்துட்டு மீண்டும் குறைவதற்கான வாய்ப்புகள் தாங்க தற்பொழுது இருக்கு. நீங்க இன்னும் சீட்டு எதுவும் பே பண்ணல அப்படின்னா வெயிட் பண்ணி சீட்டு வந்துட்டு பே பண்ணுங்க. நாளைக்கு நைட்டு வந்துட்டு டேரிஃப் போடுறாங்க. டேரிஃப் போட்டாங்க அப்படின்னா 30ஆம் தேதி காலையில நம்மளுக்கு என்னன்னு சொல்லிட்டு தெரியப்படுத்துவாங்க. ஸோ தங்கம் விலை குறையலாம் அல்லது அதிகரிக்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தாங்க நிபுணர்கள் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. சரி வாங்க, இன்னைக்கு எவ்வளவு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு 225 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 11,075 ரூபாய்க்கும், 8 கிராமிற்கு 1800 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 88,600 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து தூய தங்கமான 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு 225 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 12,091 ரூபாய்க்கும், 8 கிராமிற்கு 1800 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 96,728 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நீங்க இது வரைக்கும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பார்க்கலாங்க. வெள்ளியின் விலை பார்த்தீங்க அப்படின்னா காலையில ஒரு கிராமுக்கு 5 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 165 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில தற்பொழுது எந்தவித மாற்றமும் இல்லாமல் அதே ஒரு கிராம் 165 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 1,65,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நீங்க என்ன நகைச்சீட்டு கட்டல அப்படின்னாலும் சரி, தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க அப்படின்னாலும் சரி, வெயிட் பண்ணி பாருங்க. தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் தாங்க தற்பொழுது இருந்துட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்த்துட்டு கட்டுங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.